ஹரம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத சாட்சி அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இல்லாமல்ல bakthi oli நேயர்களே, என்ன அப்படின்னா மாங்கல்யம். இந்த மாங்கல்யத்துக்கு அதிகப்படியான சக்திகள் உண்டு. அதை பத்தி தான் இப்ப பேச போறோம். இந்த மாங்கல்யத்துக்கு அதிபதிகள் யார்? மாங்கல்ய தோஷங்கள் எப்படி நிவர்த்தி ஆகும்? மாங்கல்ய பாக்கியம், ஒருத்தன் தாலி எடுக்கணும்னா அவனுக்கு பாக்கியம் இருக்கணும். அதே போல ஒரு பொம்மநாட்டுக்கு தாலி ஏறணும்னா அவ பாக்கியாதிபதியா இருக்கணும். பாக்கியஸ்தானாதிபதிகள் அனுகிரகம் இருக்கணும். அப்படி ஒரு பாக்கியம் இருக்கணும். அடுத்தது மாங்கல்ய தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும். இதெல்லாம் என்ன பண்ணா, எங்க போனா இதெல்லாம் தீரும்? அருமையான மருந்து இருக்கு சார். சித்தம் தெளிய மருந்தொன்று இருக்குது பேரின்ப மந்திரினுள்ளே அப்படின்னு பாடுறார். இந்த பூலோகத்துல கிடைக்காத மருந்து எதுவுமே கிடையாது. நம்ம பார்த்து வாசல்ல ஒரு செடி வளரும், நமக்கு தெரியாத என்ன செடின்னு. அங்கேயே ஒருத்தன் வருவான் கிராமத்து, சார் அருமையான செடி சார், இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் குணமாயிடும், உங்களுக்கு சுகர் கம்மியாயிடும் அப்படின்னு அந்த மருந்து. ஐயா எங்க வீட்டுல இத்தனை வருஷமா வளர்ந்துருக்கு, நான் வெட்டி வெட்டி தூக்கி போட்டேம்மா. ஒருத்தர் வந்து சொன்னாதான் அந்த அருமையும் பெருமையும் நமக்கு தெரிகிறது. தாயார் இருந்ததென்ன, தன வயர் எடுத்ததென்ன, பூமியை ஆண்டதும் என்ன, தனகோடி செல்வங்கள் இருந்ததல்ல, அனைத்து செல்வங்கள் பெற்ற பின் நிம்மதியும் உண்டோ என் சிவபெருமானே. சார் நேத்திக்கு தான் சார் பார்த்தேன் அந்த பயல, சும்மா ரோட்ல இருந்தான் சார். அவனை பத்து வருஷம் கழிச்சு பார்த்தேன் சார். பெரிய பங்களா, நாலு காரு, பத்து பேர் வேலை செய்யறான். பெரிய கம்பெனில இவன் கம்பெனி வச்சு இவன் கம்பெனில ஐயாயிரம் பேர் வேலை செய்யறான் சார். எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்தா?
சனி கொடுத்தார் யார் தடுப்பார்? ராகு கொடங்கொண்டு கொட்டுவான். கேது ஞானத்தை கொடுத்தால் அவன் கோடீஸ்வரன். நவக்கிரகங்கள்லாம் சும்மா இல்ல சார், சக்தி வாய்ந்தது. அப்படி ஒரு பாக்கியம் உள்ள நுழைக்கிறார் சுவாமி. பூர்வ புண்ணியாதிபதிகள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்தை பார்ப்பார் ஜோசியர். பூர்வ புண்ணியாதிபதியை நல்ல கிரகம் பார்த்தால், சில ஜாதகத்துல அந்த கிரகத்தை யாருமே பார்க்க மாட்டா, பிளைனா இருக்கும். அவனை போய் பாருங்களேன், முகம் தேஜஸா இருக்கும், பிதிர்தோஷம் இருக்காது, ஒன்னும் கிடையாது, அவன் பேச்சே சாஃப்டா இருக்கும். அப்படி ஒரு பாக்கியம். சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்படி ஒரு அதிர்ஷ்டம் நடக்குதே என்ன அப்படின்னா, மாங்கல்யத்துக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் உண்டு. அதுக்குதான் இப்ப நான் மருந்து சொல்ல போறேன் இந்த பூலோகத்துல. இந்த மாங்கல்ய மருந்தை தீர்க்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாசம். மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது. என்ன சாமின்னு கேக்குறீங்களா? இந்த மாதம் ரொம்ப பெரிய மாதம் சார், புரட்டாசி மாதம். முன்னோர்களுடைய மாதம், மகாலய பட்சம் என்று சொல்வார்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். மகாலய அமாவாசையிலே திதி கொடுக்கிறோம், முன்னோர்களுடைய அனுக்கிரகம். இரண்டாவது மாங்கல்ய தோஷம் போக பெருமாள் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூராஜ அப்படின்னு சொல்றா இல்லையா? சுவாமி ராஜாதி ராஜனாக, ராஜ கம்பீரனாக, அனுக்கிரக மூர்த்தியாக எம்பெருமான் திருப்பதி வெங்கடேச பெருமாளுடைய அனுக்கிரக மாசம். பெருமாள் தாங்க அள்ளி கொடுப்பான். ஆனா கொடுக்கும் போது யோசிப்பான், அவன்கிட்ட வாங்க முடியாது. அதனாலதான் அந்த மாங்கல்யத்தை அங்க கேளுங்கன்னு சொன்னேன். கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், ஒரு பையன் எடுக்க முடியாது அவன்கிட்ட. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், நித்திய கல்யாண பெருமாள். திருப்பதியில பார்த்தெல்லாம் நித்தியோஸ்தவம் அவருக்கு, அஷ்டமியாது நவமியாது எல்லாம் எனக்கு தாண்டான்ட்டார். அப்படிப்பட்ட பெருமாளுடைய உற்சவம் திருக்கல்யாணம் புரட்டாசி மாதத்துல மகா விசேஷம் சார். ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம் தான் பெரிய தோஷம். எந்த ஜோசியர் கேளுங்க, கால சர்ப்ப தோஷம்.
எந்த கிரகமும் இருக்காது ராகு கேதுக்கு நடுப்புற. பெரிய தோஷம். அதுவே நிவர்த்தி ஆயிடும் சார் இங்க. ஏன்? ஆதிசேஷ மேல படுத்துட்டு இருக்கான் எம்பெருமான். திருப்பார்கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன்னாராயணா. பாடுறாரு இல்லையா எம்பெருமான் ஆதிசேஷனத்திலே சைனக்கோலத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கார். என்ன ரூபம்னா நீல வர்ணம். பெருமாள் நீல வர்ணத்துல இருக்கார். ஏன்? தோஷக்காரகன் ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார். அப்படி ஆதிசேஷன் மூச்சு விட்டாலே விஷக்காத்தா மாறும். நான் சுவாமிகிட்ட எப்படி இருக்கார் தெரியுமா? சந்தமா இருக்கார். அப்படிப்பட்ட அந்த ராகு கேதுவுடைய தோஷமே வெடிச்சு போயிடும் சார் வெளியில. அடுத்தது கலத்திரஸ்தான தோஷம் என்று சொல்வார்கள். இதெல்லாம் மாங்கல்ய தோஷத்துக்கு. ஏன்னா அந்த கல்யாணம் ஆகாத குழந்தைகள் ஆண் பெண். ரெண்டாவது கல்யாணம் ஆகி டைவர்ஸ்க்கு ஓடுறான். அது இதுல முக்கியமா இந்த கலியுகத்துல லவ் மேரேஜ் அதிகமா இருக்கு சார். அவர் வேற ஜாதி, இவர் அதெல்லாம் விடுங்க. குழந்தைகள் மனசு ஒத்துமை ஆகி கல்யாணம் ஆகி மூணே மாத்திரம் ரெண்டே மாத்திரம் பிரிஞ்சு போயிடுறான். இல்ல லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பாதி போயிடுது. சரியான இடத்திலே சுவாமி நம்மளை அனுகிரகம் பண்ணணும். எதுக்கு அந்த காலத்துல ஜாதகம் பார்த்தான்னா இதுக்குதான். அப்படிப்பட்ட இந்த விஷயங்களை சுவாமி எப்படி நிவர்த்தி பண்ணி கொடுப்பார்? செவ்வாயும் சுக்கிரனும் காதலுக்குரியவன். காதல் ஜெயிக்குமா? என்ன பண்ணும்? இந்த மாங்கல்யம் நமக்கு நிலைக்குமா? இந்த மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ண போறோம் சார். நம்மெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும், பையனுக்கு கல்யாணம் ஆகும் சார். என் பொண்ணு ரீமேரேஜ், என் பையன் ரீமேரேஜ் பண்ணணும், ஏதாவது வாய்ப்பு இருக்கா? உங்க பையனுக்கு அந்த அதிர்ஷ்டமான யோக ஜாதகத்திலே இருந்தால் பெருமாள் கல்யாணம் பண்ணி கொடுப்பார். அதனால்தான் இந்த மாசத்தை அவ்வளவு சிறப்பா சொன்னேன். சிறப்பான மாதம் சார் இந்த புரட்டாசி மாசம். ஒரு பையன் மீன் சாப்பிட மாட்டார், மட்டன் சாப்பிட மாட்டார், எதுவும் சாப்பிட மாட்டான். பெருமாளுக்காக விட்டு கொடுக்குறான். எந்த மாசத்தையாலும் விட்டு கொடுக்க முடியுமா? ஆத்துக்காரி சொல்லுவா, ஏங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீட்டுல நான் பூஜை பண்றேன் அப்படின்னு அடுத்த மாசத்துல வச்சுங்களா, ஐப்பசி மாசத்துல. அம்மா அது நீ சாயந்தரம் தானே பண்ண போற, நான் காலையில சாப்பிட்டு வந்து குளிச்சிடுறேன்பா. ஆனால் இந்த புரட்டாசி மாதத்திலே அவன் டீ கடையிலே கேட்பான், நேத்தி போட்ட எண்ணெயாப்பா, முட்டை போட்டியா, வேண்டாம். பெருமாள் எவ்வளோ பெருமாள்கிட்ட பக்தி பார்த்தேலா. உப்பில்லாத பெருமாள் அவர் உப்புளியப்ப பெருமாள், என்ன சொல்றார்? கோவில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்மம் பாபம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். என்ன சொல்றார்? புரட்டாசி மாதத்துல காலைல போயிடான்ட்டார் பெருமாள். எல்லா தோஷமும் போகும், அதுல முக்கியமா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்டா போடா அப்படிங்கிற பெருமாள். ஏன் இந்த புரட்டாசி மாசம் அவ்வளவு வைபவம்? ஆத்துல தழுவுன்னு ஒண்ணு போடுவா பெருமாளுடைய பிரார்த்தனை பண்ணி. சில பேராத்துல மாவிளக்கு போட்டு தீபம் ஏத்தி பெருமாளுடைய போட்டோவுக்கு சகஸ்ரநாம வாயிச்சு சனிக்கிழமையில பண்ணுவா. பிராமணர்களுக்கு அன்ன போஜனம். அடுத்த இதுல என்ன பண்ணுவா அப்படின்னா, ஒவ்வொருத்தர் இலை போட்டு பெருமாளுக்கு அன்னங்கள் பரமாறி தழுவு என்று சொல்லுவார்கள். அதை போடுவா, எல்லாம் போடுவா. ஏன் அந்த பெருமாளுக்கு அவ்வளோ விசேஷம்? அவருக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது சார். எவன் எங்க கூப்பிட்டாலும் போய் நின்னுடுவான். ஏன்னா திருப்பதியே அவர் பிச்சை தான் எடுத்துட்டு இருக்காரு, இன்னும் கடனை அடைக்கல. ஆனா உங்க ஆத்துக்கு பெருமாள் வராருன்னா சும்மா இல்ல, அள்ளி கொடுப்பான். ஆனா முதல்ல யோசிப்பான், இவன் வீட்டுல கொடுக்கலாமா, இவன் பத்திரமா வச்சுப்பானா, நம்மள ஒழுங்கா பராமரிப்பானா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தோஷங்கள்லாம் விலகிறதுக்கு சுவாமியுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்க்கணும். குழந்தை பாக்கியம் இல்லை சார். ஒரு பெருமா கோயில்ல போன ஆண்டு பாதி பேர் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வந்தா. அந்த பெருமாள்கிட்ட வந்து கிருஷ்ணர் பூஜை பண்ணா, எல்லாம் இப்ப மாசமா இருக்கா, எல்லாரையும் கோயிலுக்கு வர சொல்லியிருக்கோம். அந்த கோயில்ல ஒரு அஞ்சாறு பேர் கர்ப்பவதியா வந்து அந்த அம்பாளை தரிசனம், சுவாமி பெருமாளை தரிசனம் பண்ண. பெருமாள் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? பெருமாளை நம்புங்க சார், கொடுப்பார். ஆனா சோதனை பண்ணுவாரே தவிர கைவிட மாட்டார். அடுத்ததாக இந்த கல்யாணத்துல மாங்கல்ய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். புண்ணியமான க்ஷேத்திரம், கண்டிப்பா எங்க இருந்தாலும் வாங்க, இந்த கல்யாண கல்யாண கோலத்தை பார்க்க வாருங்கள். சுவாமி பேர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள், சென்னையில இருக்கிறவர். காலையில வருகிற அக்டோபர் மாதம் நாலாம் தேதி அவருக்கு திருவிழா. ஐந்தாம் தேதி அன்னைக்கு திருக்கல்யாணம் சுவாமிக்கு. அந்த கோவிலுடைய சாஸ்திரம் என்னன்னா, சுவாமி எல்லாரையும் வீதி வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வர்றார். வீதி எல்லாத்தையும் தரிசனம் பண்ணி மக்கள் எல்லாம் பார்த்துட்டு கோவில் வந்து உட்கார்ந்துன்றார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்குள்ள சுவாமிக்கு திருமங்கல்ய தாரண வைபவம். சார் கொடான பொடி நிறைய பேர் வந்து பார்க்கிறா சார். ஆனா கிராமம் சார், அது மெயின் ரோட்லயே இருக்கார். வண்டலூர் புண்ணிய கஷேத்திரம்.
சென்னைக்கு வந்தேன்னா தாம்பரம் பக்கத்துல வண்டலூர், அங்க இந்த பெருமாளுடைய திருக்கல்யாண வைபவம். சார் ஐம்பத்தஞ்சு வயசு சார், அவர் குழந்தை பாக்கியம் இல்லை, முப்பது முப்பது வருஷமா நாற்பது வருஷமா குழந்தை இல்லை. சுவாமி அவருக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தோ அவருக்கு இன்னைக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான். இப்போ ஒரு நாலு அஞ்சு மாசம் ஆகுது. அப்படி ஒரு கோவில் சார் அது. சுவாமி உங்களை எதுவுமே கேட்க மாட்டார், உங்க பிரார்த்தனையும் பக்தியும் தான் கேட்கிறார். அந்த கல்யாண கோலம், அந்த கோவில்ல என்ன விசேஷம் தெரியுமா? எல்லா கோவிலையும் ஐயர் கல் தாலி அப்படிதான் காமிப்பாங்க சுவாமி இதை. அங்க அப்படி கிடையாது. யார் கல்யாணம் பண்ணிக்கிற கல்யாண பாக்கியம் இல்லையோ அவ அந்த திருமங்கல்யத்தை தொட்டு கொடுக்க சொல்லுவா அந்த கோவில்ல. அவளுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகி சுவாமி கழுத்துல அந்த சிவாச்சாரியார்கள் பட்டாச்சாரியர்கள் கட்டுவார்கள். அந்த அந்த ஒரு நாள் அந்த ஒரு நொடி கல்யாண வைபோகமே ராமா கல்யாண வைபோகமே ராமா கல்யாண வைபோகமே, அவ்வளவு ஆனந்தமா இருக்கும் சார். பார்க்க கண்கோடி வேணும் சார். என்ன சார் பரிகார கோமா, அதெல்லாம் மீறின ஒன்னே ஒண்ணு அந்த மாங்கல்ய தோஷம் சார். காசு இல்லைன்னா கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, அந்த கோவிலுக்கு வாங்க, ஜாதகத்தை எடுத்துன்னு வரணும், அந்த சுவாமி பாதத்துல வைங்க. ராகுவாது கேதுவாது மாங்கல்ய தோஷம் செவ்வாய் தோஷமாது விரட்டி அடிச்சிருவார் எம்பெருமான். சங்கு சக்கரதாரி, சங்கு சக்கரதர வைதயந்திதர சங்கு சக்கரதர வைதயந்திதர அப்படின்னு சுவாமியை வர்றார். சுவாமி ஆனந்த கோலாகலம். என்ன சார் பார்க்க போறீங்க பூலோகத்துல? வாங்க சார், கிளம்பி வாங்க, அந்த சுவாமியோட திருக்கல்யாணத்துல போய் சேருங்க, அந்த கோயில போய் பாருங்க. அடுத்ததாக இந்த சுவாமிக்கு ரொம்ப வைபவம் என்ன அப்படின்னா அன்னதான வைபவம். அந்த அன்னதானத்தை எல்லாரும் ரொம்ப ஆனந்தமா பண்ணிட்டு இருப்பான். அந்த சுவாமிக்கு அப்படி ஒரு திருக்கல்யாணம் சார். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாசர் பெருமாள் எத்தனை ஆண்டுகள் கணக்கே இல்லை சார். யாருமே எல்லாம் கேட்டா பல்லவ காலம் தான் சொல்லுவாங்களே தவிர அந்த கோவில்ல போய் நீங்க கேட்டீங்கன்னா குருக்களே சொல்லுவார் எத்தனை ஆண்டுகள்னே தெரியாதுன்னு சொல்லிட்டார். சுவாமி இன்னும் இன்னும் பெருமாள் ஆனந்தமா இருக்கார். அடுத்ததாக அந்த கோவில்ல திருக்கல்யாண வைபவத்தை யார் ஒருவன் பார்க்கின்றானோ அதுல கலந்துக்கிறாளோ கண்டிப்பா கல்யாணம் ஆகுங்க. அந்த கோவிலுடைய பெரிய விசேஷம் அது. எங்க அப்படின்னா நமது சேனல் மூலியமாவே அந்த கோவிலுடைய விஷயங்கள்லாம் நமக்கு போடுவாங்க, பாருங்க. அந்த கோவிலுக்கு போங்க. கல்யாணம் ஆகாத குழந்தைகள் எல்லாம் கண்டிப்பா பொண்ணு பையனை யாரா இருந்தாலும் சரி, சார் எனக்கு அறுபது ஆகணும், எண்பது ஆகணும், எழுபது ஆகணும், எங்களுக்கு வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆகணும், அந்த பெருமாளை பார்த்து நான் கேட்கணும், வாங்கங்க. திருப்பதியை விட திருப்பதியும் அவரும் ஒண்ணுன்னே வச்சுங்களேன். ஆனா அவர் பணக்காரர், எங்கால ரொம்ப ஏழம்பர் அந்த மாமா. அவர் அந்த விஷ்ணுவ காலத்துல அவரை போய் பார்க்கணும். மற்ற நாள்லாம் சிவாச்சாரியார், கோவில் பூசாரி, வாட்ச்மேன், அவ்வளவுதான். யாரும் இருக்க மாட்டா. ரெண்டு நாய் சுத்தின்னு இருக்கும் கோவில், அவ்வளவுதான். வருவார், சிவாச்சாரியார் பூஜை பண்ணுவார், போயிட்டே இருப்பார். சிவா விஷ்ணு ஆலயம் அருமையான டெம்பிள், போய் பாருங்க. எங்க அப்படின்னா சென்னையை தாண்டி தாம்பரத்துல வண்டலூர் கிட்டக்க காஞ்சிபுரம் ரோட்டு, வாலாஜா ரோட்ல இறங்கினா பிரிட்ஜு இறங்கினோடனே அந்த இடத்துல. அப்படி ஏதாவது சந்தேகம்னா நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நாங்க சொல்றோம். கண்டிப்பா குழந்தைகளை அழைச்சின்னு போங்க. ஒரு நாள் முப்பத்தஞ்சு வயசாகுது சார், என் பொண்ணு கல்யாணம் ஆகலைங்கிறீங்க, பையனை கல்யாணம் ஆகிறீங்கிறீங்க, ஒரு நாள் செலவு பண்ணி போய் பாருங்க அந்த இடத்துல. கண்டிப்பா தெய்வ அனுகிரகம் அங்க உண்டு சார், கல்யாணம் நடக்கும் உறுதி. ஏன்னா நானே அந்த கோவில்ல ரெண்டு மூணு பேரை அமைச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கேன். ஒண்ணும் இல்லை சார், அங்கேயே நிச்சயதார்த்தம் ஆயிருக்கு. ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி வெளியூர்ல இருந்து வந்தாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க, இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க வந்தாங்க. ரெண்டு பேருக்கு யாருன்னே தெரியாது. அங்க சிவாச்சாரிய பூஜை பண்ணி எல்லாம் கொடுத்தா, கொடுத்தோடனே அவளுக்குள்ளேயே பரிமாற்றம் பண்ணிட்டா, பேசிண்டா, அங்கேயே சுவாமி ஓகே பண்ணிட்டா அவ ரெண்டு பேருக்கும். அவ ரெண்டு பேருக்கும் அங்கேயே ஒப்பு தாம்பூலம் சன்னதியிலேயே பண்ணிண்டு நிச்சயதார்த்தம் ஆகி கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைகளை பத்திண்டு அந்த கோயிலுக்கு வந்திருக்கா. அப்பனா சுவாமி அனுகிரகம் இருக்கா இல்லையா பாருங்கோ. அந்த சுவாமி அப்படி வா பரமார்த்தமான சுவாமி ஸ்ரீனிவாச பெருமாள். கோவில் முன்னே கூடி நின்று அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அங்கதாங்க நிக்கணும். கோவில் முன்னே சுவாமியை முட்டி போட்டு தான் பார்க்க முடியும் பெருமாளை, நின்னுலாம் பார்க்க முடியாது. நீங்க அவரை எல்லா கோயிலையும் நீங்க நின்னு சுவாமியை தேர நீர நீட்டா பார்ப்பேன். அந்த பெருமாளை மட்டும் முட்டி போட்டு தான் தரிசனம் பண்ண முடியும், குனிஞ்சு தான் அவரை பார்க்க முடியும். ஏன்னா பெருமாள் பாத தரிசனம் சார் அங்க. ஏன்னா கோவில் பழம்பெரும் கோவில், சென்னை பக்கத்திலே இருக்கு. எல்லாரும் அங்க அந்த கோவிலுக்கு போங்க. அந்த கோவில போய் பரிகாரங்கள், இது அங்க எந்த பரிகாரமும் கிடையாது. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் வருகிற ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மறக்காதீர்கள். அங்க பவர் அதிகம். ஆ நீங்க எல்லா கோயிலையும் ஆஞ்சநேயர் கோயில்ல தீர்த்தமும் ஆஹ் சடாரியும் சாத்தி துளசி கொடுப்பா. அந்த கோவில்ல மட்டும் ஆஞ்சநேயர் சன்னதியில விபூதி கொடுப்பாங்க. சக்தி வாய்ந்த கோவில் அது. கல்யாண பாக்கியம் கொடுக்கக்கூடிய பகவான். ஒண்ணும் இல்லை சார், எனக்கு அந்த கோவில் பூசாரி சொல்றார், டைவர்ஸ் ஆகி வந்தாங்க சார், முதல் வருஷம் வந்தாங்க, டைவர்ஸ் ஆயிடுத்து. அடுத்து அந்த வருஷம் பிரார்த்தனை பண்ணிவாங்க, போன வருஷம் வந்தாங்க, திருப்பியும் பிரார்த்தனை பண்ணாங்க, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுத்து சார், நல்லபடியா கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு மாசமா இருக்கா. டைவர்ஸ் ஆனவங்களை விட இங்க சுவாமி நல்லபடியா வாழ்க்கை கொடுக்கிறார். அது அந்த கோவில் இருக்கக்கூடிய மகாசக்தி.
அதனால அந்த திருக்கல்யாணத்துல கலந்துக்குங்க. அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா இந்த சேனல் மூலியமா என் நம்பர்லயே நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதனுடைய விவரங்களை நாங்க சொல்லுவோம். எல்லாரும் வாங்க, பெருமாளை புடியுங்கள், மங்களகரமாக நடக்கும், கல்யாண பாக்கியம் நடக்கும். கண்ணூஞ்சல்லாடிருந்தால் காஞ்சன மாலை மணமக கண்ணூஞ்சல் ஆடிருந்தால் கண்ணூஞ்சலில் குளித்து உஷணங்கள் தரித்து உமையால் பார்வதியுடல் கண்ணூஞ்சல்லாடிருந்தால். நம்ம ஆத்துல கல்யாண கோலம் வேகமாக வருகிறது. கண்டிப்பாக அந்த பெருமாளை தரிசனம் செய்யுங்கள். இந்த புரட்டாசி மாதத்துல மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த புரட்டாசி மாதம் அந்த பெருமாள் சன்னதியில பொண்ணு மாப்பிள்ளையும் வருவா, மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் பொண்ணும் வருவா, மருமக பொண்ணு வருவா. மாசம் ஆகாதவர்கள் பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால் வாழும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வியாதிகள் நிவர்த்தியாகும். அறுபது எழுபது எண்பது நூறு வயசு வரைக்கும் நமக்கு மாங்கல்ய தோஷம் நிவர்த்தியாக கூடிய பெரிய கோவில் வண்டலூர்ல ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத விரட்டீஸ்வரர் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாசர். சிவனும் ஹரி அங்க ஒன்னா இருக்கா. அதனால தான் அங்க தோஷ நிவர்த்தின்னு சொன்னேன். அதனால எல்லாரும் அந்த ஆலயத்திலே வந்து மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி மாங்கல்ய பாக்கியம் பெற்று எல்லோரும் இன்புற்று வாழ்க. ஜெய் ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.